நம்ம வாழ்க்கையில் உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு இரண்டு காலங்கள் பிரிக்கப்பட்டு தொகுத்து பிரித்து பகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு இருக்கு. ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம், அடுத்த ஆறு மாதம் உத்தராயண புண்ணிய காலம். உத்தராயண புண்ணிய காலத்தோட தொடக்கம்தான் தை மாத பிறப்பு. தை மாதம்ங்கிறது உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கும் போதே தொடங்கும் போதே தை பிறப்பு உருவாகுது, அமைஞ்சிருக்கு. வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் அப்படின்னு தழைத்து கிடக்கிற புண்ணிய பூமி தான் நம்மளுடைய பாரத தேசம். வழிபாடுகள் பல முறைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன, பல பல விதங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. சௌரம், சைவம், கௌமாரம், வைஷ்ணவம், காணாபத்தியம், சாக்தம் என்று பல வழிபாட்டு முறைகள் இங்கே நமக்கு வரையறுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சௌரம் என்றால் சூரிய வழிபாடு, சைவம் என்றால் சிவ வழிபாடு, சாக்தம் என்றால் சக்தி வழிபாடு, கௌமாரம் என்றால் முருக வழிபாடு, காணாபத்தியம் என்றால் கணபதி வழிபாடு, வைஷ்ணவம் என்றால் விஷ்ணு வழிபாடு அப்படின்னு ஆறு வகையா வழிபாட்டு முறைகள் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறார் பாலாஜி சாஸ்திரிகள். இவற்றில் ஒன்றை பின்பற்றி பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம், அல்லது இரண்டு மூன்று விஷயங்களை அடியொற்றி நாம் கடவுளை வணங்கலாம், பிரார்த்தனை செய்து கொள்ளலாம், அல்லது இந்த அனைத்தையுமே ஏற்றுக்கொண்டு வழிபாடுகளும் செய்யலாம். தப்பு தவறே இல்லை என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். இவற்றில் ஒன்றை பின்பற்றி அதன்படி ஒரே தெய்வத்தின் திருவடியை நாடி வழிபடுறவங்களும் இருக்காங்க. அதே சமயம் ஆறு வகை வழிபாட்டுக்காரர்களும் ஏற்றுக்கிட்ட தெய்வமாக சூரிய பகவான் இருக்கிறதையும் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. ஆக எல்லா தெய்வ வழிபாட்டிலும் பிள்ளையார் எப்படி முக்கியத்துவம் கொண்டிருக்கிறாரோ சூரிய பகவானும் அப்படி முக்கியத்துவம் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, நாம அனுதினமும் நமக்கு கண்ணெதிரே நம் வீட்டுக்கு முன்னேயே தரிசிக்க முடிகிற தெய்வம் சூரிய பகவான் தான். விடியலோட, எழுச்சியோட, மலர்ச்சியோட, வெளிச்சத்தோட தொடர்பு கொண்ட சூரியனாரை முன்னிறுத்தி கொண்டாடுகிற பண்டிகை தான் பொங்கல் திருநாள். விடியலுக்கும் சூரியனாருக்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்கு இல்லைங்களா? அதே போலத்தான் தை மாச பிறப்புல பொங்கல் பண்டிகை நாளும் மாத பிறப்புல வர்றதுக்கு விடியலுக்கும் சூரியனாருக்கும் நமக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. சூரியன் தன்னுடைய பாதையில மகர ராசியில பிரவேசிக்கிறது மகர ரவி அப்படின்னு சொல்லப்படுது. ரவினா சூரியன் அப்படின்னு அர்த்தம். அதுவே உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தர அயனம் அப்படின்னு தான் பேர் அதுக்கு. அதாவது உத்தரம் வடக்கு, அயனம்னா வழி, வடக்கு புற வழி, வடக்கு வாசல் அப்படின்னு அர்த்தம். சூரியன் கிழக்குல தோன்றி மேற்க மறையறான் அப்படின்னு சொன்னாலும் கூட தட்சிண அயனம் அப்படிங்கிற காலத்துல சற்று தென்புறமாகவும் உத்தர அயன அப்படிங்கிற காலத்தில் சற்றே வடக்கு புறமாகவும் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறாருங்கிறது தான் விஞ்ஞானமும் சொல்லுது, புராணமும் சொல்லுது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனிங்கிற ஆறு மாதம் உத்தராயண புண்ணிய காலம். இது தேவர்களுடைய பகல் காலம். மங்களகரமான காரியங்களை செய்ய உத்தராயணமே சிறந்த காலம் அப்படின்னு புராணம் சொல்லி வச்சிருக்கு. ஒருத்தருக்கு மரணம்ங்கிறது கூட உத்தராயணத்தில் நிகழ்ந்தா நற்கதி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் தட்சிணாயன காலத்தில் பாரத போரில் அடிபட்டு கீழே விழுந்த பீஷ்மர் தான் இறக்கிறதுக்காக உத்தராயண புண்ணிய கால பிறப்பு வரைக்கும் காத்திருந்தார். அதன் பின்னரே இறந்தார் என்று சிலிர்ப்புடன் விவரிக்குது பீஷ்ம புராணம். இத்தனை பெருமைகள் மிகுந்த உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க நாளான பொங்கல் திருநாளை முறையாக வழிபடுவோம். நிறைய பேர் தீபாவளியை கொண்டாடுற அளவுக்கு பொங்கலை கொண்டாடுறதில்லை. எங்கள் வீட்டில் மாடு கிடையாதுங்களே, எங்களுக்கு வயலெல்லாம் கிடையாதுங்களே அப்படின்ட்டா நம்ம ஒதுக்கி ஒதுக்கி வச்சிடுறோம். அப்படின்லாம் இல்லை. நாம் உணவின்றி நாம் கிடையாது, வயலின்றி நம் வாழ்க்கை அமையாது இல்லையா? உழவுக்கு வந்தனை செய்வோம், உழவனை போற்றுவோம். நாம் சாப்பிடணும், ஒரு கவளம் சாப்பிடணும்னா சூரியனுடைய அனுகிரகத்திலிருந்து விவசாயிகளுடைய உதவியும் எல்லாமே நமக்கு தேவை. தீபாவளியை விட மிக முக்கியமான பண்டிகை பொங்கல் திருநாள் தான் அப்படிங்கிறாங்க சாஸ்திரிகள் அனைவருமே. அதனால் பொங்கல் திருநாளை மங்களகரமாக கொண்டாடி மகிழ்வோம்.